யூடியூப்பை பார்த்தேன், கருங்காலியை வாங்கி போட்டேன், கருங்காலி கருங்காலிலாம் போடாதீங்க. என்ன விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கருங்காலி ஆகாது, மேஷ ராசிக்காரங்களுக்கு கருங்காலி ஆகாது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
எந்த வீட்டில் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் உள்ள வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம முதல்ல சாமி கும்பிடுன்ற எண்ணமே போயிடும். என் குழந்தைக்கு வந்து கஷ்டம் kan thirusti இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னா, குழந்தைக்கு நிறைய kan thirusti யாருனால விழும் தெரியுங்களா? பெற்றவர்களால் தான் விழும். கண்ணடின்றது seivinai கோளாறை விட ரொம்ப மோசமானது. காலையில் எழுந்த உடனே உங்களுடைய பாதம் பூமியில் படக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள் தூள், வேப்பிலை, இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு கலக்கி நீங்கள் குளிக்கணும். வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, கோஷ்டம், இந்த நாலு பொருளோடு சேர்த்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நெருப்பில் போட்டு வீட்டில் வைங்க. எந்த தெய்வத்தையும் கட்டுறதுக்கு எவனும் பிறக்கலை. ஆனால் அந்த தெய்வம் இவனுக்கு உதவி செய்யாமல் இவனை கட்டு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நபர், நம்மளுடைய வாழ்க்கையில யதார்த்த வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய தடைகளை களைந்தெறியக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஜோதிட ஆலோசகர் மரியாதைக்குரிய சித்தர்தாசன் செல்வகுமார் அவர்களை தான் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இது எல்லாவற்றையும் போக்கணும், திருஷ்டி இருக்கு அதை போக்கணும், seivinai யாரோ வச்சிருக்காங்க, பில்லி சூனியம் இருக்கு அப்படின்னா இதற்கு என்ன தீர்வுங்க ஐயா?
தீர்வுகள் பல வகையில் இருக்குது. முதல்ல வந்து எல்லாத்தையுமே எடுத்த உடனே இது வந்து பில்லி சூனியம்தான் என்கின்ற முடிவுக்கு வர வேண்டாம். முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்கணும். இந்த ஜாதகத்தில் நம்மளுடைய திசா புத்திகள் சரியாக இருக்குதா, இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய கோச்சார கோள்கள் சரியாக இருக்குதா, இதை பார்க்கணும். இதை பார்த்து இதுவும் சரி இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது. நம்ம ஓப்பனிங்லேயே சொன்னேன், எந்த வீட்டில் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் உள்ள வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம முதல்ல சாமி கும்பிடுன்ற எண்ணமே போயிடும். என்னத்த சாமி கும்பிட்டு என்ன பண்ணாங்கப்பா, நான் போகாத கோயிலா, அந்த எண்ணம் வந்துடும். அப்போ நமக்கு சாமி கும்பிடுன்ற எண்ணம் வரலங்கும் போதே அங்கே ஏதோ ஒரு தீய சக்தியை வருது அப்படின்றத முடிச்சுக்கணும். இன்னொன்று, நிறைய பேர் எங்கிட்ட கேட்கக்கூடியவர்கள், என்னுடைய குழந்தைக்கு அடிக்கடி அடிபடுது, என் குழந்தைக்கு வந்து கஷ்டம் kan thirusti இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னா, குழந்தைக்கு நிறைய kan thirusti யாருனால விழும் தெரியுங்களா? பெற்றவர்களால் தான் விழும்.
அம்மாவோட திருஷ்டியே முக்காவாசின்னுவாங்க, சொல்லுவாங்க.
கண்டிப்பாக விழும். அப்போ அதனால தான் ஊர் பகுதியில் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்தில் மிளகாய், கல் உப்பு, கடுகு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கையில் எடுத்து வச்சுப்பாங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊர் கண்ணு உறவு கண்ணுன்னு சொல்லிட்டு பெற்றவங்க கண்ணு, அம்மா கண்ணு, அப்பா கண்ணு, வந்தவங்க கண்ணு, போனவங்க கண்ணு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் நெருப்பில் போடுவாங்க. ஆனால் இங்கே நகர பகுதிகளில் நெருப்பில் போடக்கூடிய வழக்கத்திற்கு அதுக்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. ஒன்று, இப்போ நடைமுறை எப்படி தெரியுங்களா மாறிப்போச்சு. நீங்கள் நல்ல நிலைமையில இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு அவன் எதை செய்கிறான்னு உங்களை முதல்ல, அதாவது மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய இதுதான் நிறைய ஆயிடுச்சு. அப்போ இந்த kan thirusti யில், அதாவது கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. அதை நான் என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருப்பேன். புதிதாக ஒரு பெண்மணி புடவை வாங்கி உடுத்துகிறாள், அவளுடைய தோழி அதை வந்து பார்க்குறா. இந்த புடவை எடுக்கணும்னு தான் நான் நினச்சேன், ஆனால் நீ எடுத்துட்ட அப்படின்னு சொல்கிறா. அவங்க பேசிட்டு போயிடுறாங்க. தன்னுடைய கணவனோட இவ பைக்கில் போகிறா, வீட்டில் மாட்டி புடவை கிழியுது, இவ்வளோதான். அப்போ அந்த கண்ணடின்றது seivinai கோளாறை விட ரொம்ப மோசமானது. அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். சரி பண்ணணும்ல, சரி பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். கொஞ்சம் நம்மளுடைய உழைப்பு அப்படின்றது அந்த இடத்துல இருக்கணும். கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கல் உப்பு ஒரு கிலோ வாங்கிக்கணும். அந்த ஒரு கிலோ கல் உப்புக்கு ஒரு லிட்டர் தண்ணீர், சாதாரண தண்ணீர் போட்டு கையால் நல்லா கலக்கி, நீங்கள் இரவு தூங்கும்போது கட்டிலில் படுக்கிறீங்களோ அல்லது தரையில் படுக்கிறீங்களோ, உங்களுடைய பக்கத்தில் அந்த தண்ணியை தூக்கி வச்சிருங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுடைய பாதம் பூமியில் படக்கூடாது. நீங்கள் கட்டிலில் படுத்தாலும் சரி, தரையில் படுத்தாலும் சரி, நீங்கள் பல்லு விளக்க வேணாம், முகம் கழுவ வேணாம், வாய்க்கு அதெல்லாம் வே எதுவுமே தேவையில்லை. காலையில் எழுந்த உடனே உங்களுடைய காலை அந்த உப்பு கலந்த தண்ணீரில் வைங்க. அதிகபட்சம் பத்து நிமிடம் அப்படி வைங்க. ஒன்று அப்படியே பாத்திரத்தில் வச்சுட்டு நில்லுங்க, இல்லை அப்படின்னா ஒரு ஸ்டூல் போட்டு உக்காந்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணி கலர் மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை அதை வந்து கலர் அங்கே அப்படியே மாறும் மாறும்.
மாறும், நிறமே மாறும், அப்படியே. ம்
ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் ஊற்றினா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்துடுவான், seivinai பண்ணி ஊற்றுறியாம்மா.
ஆமா,
அப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பாத்ரூம்லேயே கொண்டு போய் ஊற்றுங்க.
ஊத்திரலாம்,
ஊற்றிட்டு உடனே குழந்தைங்களை அனுப்பாமல் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அலசிடுங்க.
தண்ணி ஊற்றி. ம்
இதை முடித்ததற்கு பிறகு கஸ்தூரி மஞ்சள் தூள், வேப்பிலை, இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு கலக்கி நீங்கள் குளிக்கணும். இதை தினந்தோறும் பண்ணணுமா? எத்தனை நாளைக்கு பண்ணலாம்? உங்களுடைய kan thirusti தீந்துருச்சின்னு உங்களுடைய மனசு சொல்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அது ஒன்று. அதற்கு அடுத்தது மிக மிக ரொம்ப சிம்பிள். நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வெண்கடுகு அப்படின்னு சொல்லி கேளுங்க, நாய்க்கடுகுன்னு கேளுங்க. வெண்கடுகு, நாய்க்கடுகு இதுக்கு பிறகு மருதாணி விதை, விதை கோஷ்டம், இந்த நாலு பொருளோடு சேர்த்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் நெருப்பில் போட்டு வீட்டில் வைங்க.
ம். மருதாணி விதை, ஆ. ம். ம். ம்.
நீங்கள் பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் காமிக்கணும், அந்த ரூமில் அதெல்லாம் தேவையில்லை.
ம். ம்.
ஏதோ ஒரு இடத்துல வச்சுருங்க. அந்த இடத்துல இந்த புகை பரவட்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் நச்சுத்தன்மைகளும் ஓடி போயிடும்.
ஓடிடும். ம்.
இவ்வளவுதான் கண் திருஷ்டியிலேருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள். அப்புறம் இந்த seivinai சூனிய கோளாறு, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய இருக்குது. seivinai சூனிய கோளாறை சரி பண்ணுறதுக்கு தர்காக்களில் போய் படுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சித்தர்களுடைய சமாதி படங்களில் போய் படுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லைங்க உடனடியாக எனக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாந்திரிகத்தை நிவர்த்தி செய்வதற்குன்னு தனியாக பூஜை முறைகள் இருக்குது. அதில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் பூஜை முறைகளுடைய அந்த வழிமுறைகள் மாறுபடும். மொத்தத்தில் விஷயம் ஒன்று தான். அந்த மாந்திரிகத்தில் அதை வந்து திருப்பி வருவதற்குண்டான மந்திரம் இருக்குது. மாந்திரிகம் நம்ம மேலே வந்து பரவாமல் இருப்பதற்கு, அதனுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பு பண்ணக்கூடிய மந்திரங்கள் இருக்குது. அதையும் தாண்டி இயந்திரங்கள்.
இப்போ இதில் எனக்கு ஒரு சந்தேகம். இந்த மாந்திரிகம் இதெல்லாம் வந்து நம்ம கேரள அந்த மாநிலத்தில் நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம். இதில் வந்து நமக்கு வச்சிருக்காங்க அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், அதை திருப்பி விடணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
இது சரியான முறைதானா, இல்லை எடுத்துறது அப்படின்றது சரியான முறைதான்? நமக்கு ஒரு தீங்கு நினைக்கிறாங்க, அது அவங்களுக்கே போகட்டும்னு சொல்கிறது அறம் தானா, சரிதானா?
என்னுடைய குருநாதர் கோரைப்பட்டி சுவாமிகள்னு பேர். அவர் நடந்து வந்தார்னு சொன்னால் வேஷ்டி வந்து மேலே தானாகவே பறந்து வரும். அதுதான் அவருடைய குடை. யாரும் பிடிக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் ஒருத்தன் மாந்திரிகம் வச்சிட்டாங்க அப்படின்னோன்னா அதை ஓடி போய் எடுக்கிறது, அதை எரிக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சு. மாந்திரிகம் ஒருத்தங்களுக்கு வச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதை எடுப்பதற்குண்டான வழிமுறைகள் புத்தகத்தில் இருக்குது. அனுபவ ரீதியாக யாராவது செய்கிறாங்களன்னா கண்டிப்பாக எனக்கு அது தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறாங்களா? நான் யாரையும் ரெஃபரன்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்ததில்லை. என்னுடைய குருநாதர் பார்த்துருக்கேன். வெறுசா வந்து சாக்கடை தண்ணியில் செப்பு தகடை போட்டு அதை தங்கமாக மாற்றிய குருநாதர் அப்பா பைத்தியம் சுவாமியை நேரடியாக பார்த்துருக்கேன். நடந்து வரும் பொழுது துணி மட்டுமே தனியாக பறந்து வரக்கூடிய குருநாதர்கள், இவங்களையெல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்னா ரெண்டு தான். நம்ம திருப்பி விடணும். எதுக்காக திருப்பி விடணும்? ஒருத்தன் நம்மளை வந்து தெரியாமல் மூஞ்சில் எச்சல் துப்பிட்டான், உடனே ஓடி போய் நம்மளும் துப்பிட்டு வர்றதா? அவன் இனிமேல் துப்பாமல் இருக்கிறதுக்கு துஷ்டரை கண்டால் தூர ஒரு அடி நம்ம பாதுகாப்பு. இன்னொன்று, நம்ம மேலப்பட்ட அசுத்தத்தை கழுவி நம்மை நாமே புனிதப்படுத்திக் கொள்வது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிகம் வேலை செய்யாமல் அதை தடுக்க வேண்டும். அதுக்கு தான் ஸ்தம்பன பூஜைன்னு பேர். ஸ்தம்பன பூஜை உலகத்திலேயே பெரிய பூஜை எது மாந்திரிகத்திலன்னு கேட்டிங்கன்னா ஸ்தம்பன வித்தை.
ஸ்தம்பன பூஜை.
ஸ்தம்பனம்னா ஒருத்தவங்களை வந்து அசைவை விடாமல் அதை வந்து தடுத்து ஸ்தம்பிச்சு நின்றுட்டாங்க, அசைய விடாமல் தடுத்து விடுவது.
இந்த சொல்ல ஸ்தம்பிச்சு நின்னுட்டான்ப்பா அப்படின்னு வாங்களே. ஆ ம்
இதை கெடுதலுக்காக பயன்படுத்துவது. எனக்கும் இன்னொருத்தனுக்கும் பிடிக்கல அப்படின்னா உடனே அவனுக்கு பேரை சொல்லி அவனுக்கு வந்து எந்த வேலையுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை ஸ்தம்பிக்க வைப்பது. அவன் எங்கே போனாலும் வேலை நடக்காது. கோயிலுக்கெல்லாம் போவான், கிரகம்லாம் நல்லாயிருக்கும், ஊருக்கெல்லாம் தானம் பண்ணுவான். ஆனால் இவனுடைய வேலைன்னு பார்க்கும்போது ஏதோ பிரேக் பண்ண மாதிரியே இருக்கும். அது ஸ்தம்பன வித்தை. அந் அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதை போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதை விட இந்த ஸ்தம்பனம் வேலை செய்யாமல் தடுப்பது, அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவது.
மீட்டெடுக்க. ம்
அதற்கு என்ன பண்ணணும்? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை.
தெய்வ
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? சாமுண்டீஸ்வரி அம்மனை பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு உண்டான பூஜை முறைகளை செய்து அதற்குண்டான எந்திரங்களை எழுதி அவர்களுக்கு பாதுகாப்பு ரட்சைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்றோம். அப்போ ஒரு எந்திரத்தை கொடுக்குறோன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கையால் எழுதுறதோ இல்லை கடையில் வாங்கி அப்படியே சுருட்டி கொடுக்குறதெல்லாம் இல்லை. எந்திரம் அப்படின்னாவே எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி இருக்குது, பிராண பிரதிஷ்டை இருக்குது, உயிரூற்றுதல் இருக்குது. அதற்கு பிறகு அந்த எந்திரத்துக்கு உண்டான அஷ்டத்துக்கு பாலகர்கள் பூஜை இருக்குது. நாம் எந்த எந்திரத்தில் என்ன விதமான தெய்வத்தை எழுதப் போகிறோமோ அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை சொல்லி பூஜை இருக்குது. இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கோவிலில் எப்படி இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் பண்ணுறோமோ இது மாதிரி அத்தனை விதமான அபிஷேகத்தையும் அந்த எந்திரத்துக்கு நாம் பண்ணணும். பண்ணதுக்கு பிறகு தான் அந்த தெய்வங்களுக்கு உண்டான மூல மந்திரத்தையும் நாம் என்ன விஷயத்தை பிரயோகம் பண்ண போகிறோம், அதாவது தொழில் நல்லா நடக்கணுன்றதுக்காக பண்ணணுமா, அதை சொல்லுவாங்க இல்லையா, வசியம், ஸ்தம்பனம், பேதனம், மாரணம், வித்துவேஷனம்னு சொல்லி அஷ்டத்துக்குகள் இருக்குது இல்லையா. அதற்கு அதில் இவன் தொழிலுக்காக பண்ணுறோமா, திருமண தடைக்காக பண்ணுமா, அல்லது சந்தான பாக்கியம் குழந்தைக்காக பண்ணுறோமா, குடும்ப ஒற்றுமைக்காக பண்ணுறோமா, அல்லது seivinai நமக்கு பலிக்காமல் இருக்கிறதுக்காக பண்ணுறோமா. சில பேர் டாக்டர்கிட்ட போயிட்டே இருப்பான், எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருவான், என்ன வியாதினே தெரியாது. நூற்றுக்கணக்கான பேரை நான் பார்த்துருக்கேன், என்கிட்ட வந்திருக்கிறாங்க.
எல்லாமே நார்மலா இருக்கும்,
எல்லாமே நார்மல், என்ன நடக்குது எனக்கு தெரியல. சில டாக்டர் பணத்தெல்லாம் வாங்கி ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க, ஃபெயிலியர் ஆகிடும், தீராது.
பிரச்சனை மட்டும் பிரச்சனை மட்டும் தீராது.
அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரே பதில், நாங்கள் என்ன கடவுளா, இவ்வளோ தான், எங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய டாக்டர்கள் பார்த்துருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போ சமீபமாக ஒருத்தவங்களை போய் பா பா சந்திச்ச என்கிட்ட வந்த கேஸ் ஒருத்தவங்களுக்கு கண்ணுக்கு உள்ளே வந்து உறுத்துது. அவங்களுக்கு மூன்று மாதமாக மிகப்பெரிய மருத்துவமனையிலலாம் போய் பார்த்துட்டாங்க. மெடிக்கல் ரிக்கெட் ரிப்போர்ட் நீங்கள் பார்த்ததெல்லாம் தயவு செய்து வைங்க, எனக்கு தேவைப்படும்னு நான் சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய மருத்துவமனையில் மிகப்பெரிய ஜாம்பவான்களை போய் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரலை, கண்ணு உள்ளே உறுத்திட்டே இருக்கு, அரிச்சிட்டே இருக்குது. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு பெரிய ஜாம்பவானை போய் பார்க்க போகிறேன்னு. ஜாம்பவான் உடனே என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற இந்த எலும்பு, இந்த எலும்பில் வந்து கரும்பூஞ்சைன்னு சொல்லி ஒரு தொற்று இருக்குது, இந்த எலும்பை கட் பண்ணி எடுத்துடணும், இல்லை என்றால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து. இந்த எலும்பு தான் இந்த கருவிலியை தாங்கி பிடிக்குது. இந்த எலும்பை எடுத்தாச்சுன்னா கருவிலி கீழே தொங்கிரும். அதனால் இடுப்புலேருந்து எலும்பை கட் பண்ணி இங்கே வச்சுருவோம், இடுப்புக்கு ஒரு பிளேட்டு போட்டுருவோம். ஆனால் இவ்வளவும் செய்தாலும் உயிருக்கு ஆபத்து. ஏன்னா கரும்பூஞ்சி தொற்றுக்கு ஒரு பெரிய மருந்து இது வரைக்கும் நிரந்தர தீர்வுக்கு வரல. இப்படி சொன்னதுக்கு பிறகு அதிர்ச்சியின் உச்சத்தில் என்னை வந்து பார்த்தாங்க. அப்போ நான் பார்த்தேன், அவங்களுக்கு புதன் திசை, புதன் புத்தி, புதனுடைய அந்தரம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கிரகஸ்தம்பன பூஜை தான் பண்ணணும். அதான் கிரகங்கள். அப்போ சூரியனுடைய தாக்கத்தை குறைக்கணுன்றதுக்காக சூரியனுக்கு பூஜை பண்ணணும்னா நம்ம உடனே சூரிய மண்டலத்துக்கு போக போகிறது இல்லை. அந்த சூரியனுடைய அணுக்கதிர்கள் கதிர்வீச்சுகள் எங்கே இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்குண்டான எந்திரங்கள், அதற்குண்டான அதி தெய்வங்களை வச்சு பூஜை பண்ணி எந்திரத்தை போட்டு கொடுத்த பிறகு இன்றைக்கி நல்லா இருக்காங்க,
ஓ, குணமாயிடுச்சுங்களா?
குணமாயிட்டு நல்லா இருக்காங்க.
ஓ, எந்த ஆப்ரேஷனும் பண்ணல
சரிங்களா? ஆப்ரேஷன்லாம் கிடையாது. அந்த க இன்னொன்று அவங்க இன்றைக்கி என்கிட்ட சொல்கிறது, இது ஏன் என்னுடைய உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்களே அப்படின்னாங்க.
சொன்னாங்களே.
சொன்னாங்க, சொல்ல வைக்கிறதுக்கு பேர் தான் கிரகம்.
கிரகம். ஓ,
அதுதான் சொல்லுவாங்களே கிரக சேட்டை அப்படின்றது.
ஆ, ஆமாம். நீங்கள் எந்திரம் பற்றி சொன்னீங்க ஐயா. இப்போ பல பேர் கேட்பாங்க, எனக்கு எல்லா வியாதியும் இருக்குது, இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரே மருந்து சொல்லுங்கன்னு.
ம் ம்
அதே மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே எந்திரத்தின் மூலமாக தீர்வு கொடுக்க முடியுமா?
ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு எந்திரம் இருக்குது.
இருக்கு. ம்
வியாதி இருக்குது அப்படின்னு சொன்னால் வியாதி மாரண பூஜை செய்யக்கூடிய எந்திரம். படிப்பு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான கல்விக்கு உண்டான எந்திரம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதற்குண்டான மன்மத பூஜை வசிய எந்திரம். சில பேரை நாங்களை வந்து என்ன பண்ணோம்னா, மன்மத பூஜை நீங்களே பண்ணுங்க வீட்டிலன்னு சொல்லுவேன். அதுக்குண்டான மூல மந்திரம் சொல்லிடுறேன். அதற்கு வந்து இனிப்பு பதார்த்தம் தான் தேவை. ரதி மன்மத பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். ரதியும் மன்மதனும் போல் நீங்கள் ரொம்ப அற்புதமாக வாழலாம். டைவர்ஸ் போன கேஸ் எத்தனை கேஸ் நீங்கள் நல்லா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்னென்னா வீட்டில் நீங்கள் செய்யணும், மானசீகமாக செய்யணும், அவ்வளோதான். அதை மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு எந்திரங்கள் இருக்குது. ஆனால் சில பேர் இருக்காங்க, எதை தொட்டாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும்தான் அவர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். அவன் எதை போய் தொட்டாலும் நான் தான் நான் வந்து உப்பு வைக்க போனேன் சார், மழை வந்துருச்சு, நான் மாவு வைக்க போனேன் சார், காற்று வந்துருச்சு சொல்கிறாங்க இல்லையா?
ம் மாவு விற்க போன காத்தடிச்சிருச்சு. ஆமாம்.
அவங்களுக்கு என்ன க என்னுடைய குருநாதர் சொன்னது என்னன்னா, நித்திய தரித்திரவான் அப்படின்னு பேர்.
இந்த நித்திய தரித்திரவான் அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக நாற்பத்தி ஒரு நாட்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடு, பசுமாடு வைத்திருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்கள்ட்ட போய் தஞ்சம் பெறுங்க. அவங்கள்ட்ட போயிட்டு அந்த பசு மாட்டினுடைய கோமியத்தை எடுத்து முகம் கழுவுங்க. இந்த நாற்பத்தோரு நாள் உங்களுக்கு நீங்கள் இதை செய்து முடித்ததற்கு பிறகு நிர்மால்ய தோஷ பீடா பரிகார யந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யந்திரத்தை நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த யந்திரத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜமாதங்கி அம்மன். ராஜமாதங்கி அம்மனை எதுக்காக நாங்கள் பண்ணுறோம்? ராஜமாதங்கி அம்மன் எங்கே வந்தாலும் பரிவார தேவதைகள் நூற்றி இருபது பேர் அவங்க கூடவே வருவாங்க. இந்த நூற்றி இருபது பேரில் ஒருத்தவங்க கூடவா இவரை காப்பாற்றிட மாட்டாங்க? சரிங்களா? அப்போ இது போன்ற எந்திரங்கள், அதை நிர்மால்ய தோஷா பீடா பரிகாரம். நிர்மால்ய தோஷம்னா என்ன? ஒன்றும் இல்லாத தோஷம். ஒன்றும் இல்லாத தோஷம்னா என்ன? சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகம் இருக்காது, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் கிரகம் இருக்காது. ஒரே வீட்டில் நாலு பேருக்கு ஒரே ராசி ஒரே நட்சத்திரமாக இருக்கும். ஒருத்தனுக்கு ஏழரை சனி ஓடும், ஒருத்தனுக்கு ஜென்ம சனி ஓடும், ஒருத்தனுக்கு அஷ்டம சனி ஓடும். ஒருத்தனுக்கு டைம் நல்லா ஆகுதுன்னாவே அடுத்த ஜாதகம் இவனை போய் இது பண்ணும். இது எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம் அப்படின்றது நிறைய இருக்குது. அதாவது நீங்கள் எந்திரத்தை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன், எல்லாமே அப்படி இருக்குது. ஆனாலும் எடுத்த உடனே எந்திரம் போடணும்லாம் நம்ம சொல்லக்கூடாது. பித்ரு தோஷம் இருக்கா, புத்திர தோஷம் இருக்கா, முன்னோர்களுக்கு ஆன்ம சாந்தி பரிகாரம் செய்து விட்டீர்களா, குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்கா, அல்லது குடும்ப தெய்வத்தினுடைய சாபம் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். பார்த்து முடித்ததற்கு பிறகுதான் நாம் அந்த முடிவுக்கே வரணும்.
சரிங்க. இப்போ இந்த தாந்திரிகம் மாந்திரிகம் இதை பற்றி விளக்கமாக சொன்னதுனால உங்ககிட்ட கேட்குறேன். நம்ம பேச்சு வழக்கில் கேட்குற ஒரு விஷயம்தான், ஏதோ எங்கள் வீட்டை கட்டிட்டாங்கங்க, ஏதோ ஒரு கட்டு கட்டிட்டாங்க, எனக்கு எனக்கு நல்லா தெரியுது, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல, இந்த கட்டை போய் முதல்ல அவிழ்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கட்டு கட்டும் முறை அப்படின்னா என்ன? அது இந்த காலகட்டத்திலும் இருக்குதா? அதற்கு தீர்வு இருக்குங்களா?
பாண்டிச்சேரியிலேருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கேரளாவோ அல்லது ஓசூரோ எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு மாந்திரிகம் கற்றுட்டு வந்துடுறாரு. அந்த மாந்திரிகம் கற்றுக்கிட்டது வேலை செய்தான்னு செக் பண்ணணும்ல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதே தெருவில் அங்காளம்மன் வச்சு வீட்டில் குறி சொல்லி நிறைய பேருக்கு வந்து நல்லது கெட்டது செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு செய்து பார்ப்போம்னு சொல்லி அவங்கள கட்டிடுறாரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த அம்மா அங்காளம்மனை வழிபட்டுருக்காங்க இல்லையா, திருப்பி அடிச்சிச்சு, அவனுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு தூக்குப்பட்டு செத்துட்டான். அவன் செத்துட்டான். செத்தவன் சும்மா சாவலை, இவங்களுடைய அங்காளம்மன் இவங்களுக்கு வேலை செய்யாமல் கட்டிட்டு செத்து போயிட்டான்.
அதற்கு பிறகு அவங்க வந்தாங்க. அப்படி வரும் பொழுது அந்த கட்டு அறுக்கின்ற மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை அவங்களுக்கே சொல்லி கொடுத்து அதுக்கு உண்டான பூஜைகளும் செய்து திரும்ப இது போன்ற எந்த விதமான தீய சக்திகளுடைய பாதிப்புகளோ அல்லது seivinai சூனிய கோளாறுகளுடைய பாதிப்புகளோ அவங்களை தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கி அவங்க நல்ல நிலைமையில இருக்காங்க.
கட்டுறது அப்படின்றது என்னத்தை கட்டுறாங்க, யாரை கட்டுறாங்க ஐயா? அது தெரியலீங்களே. கல்யாணம் கட்டுறது கேள்விப்பட்டிருக்கோம், வீ வீட்டை கட்டுறது, ஆளை கட்டுறதுன்றாங்களே, எதை என்ன கட்டுறாங்க?
அதாவது நீங்கள் கேட்டது வந்து ரொம்ப நல்ல கேள்வி. ஏன்னா நிறைய பேர் கட்டுறதுனா என்னன்னு தெரியாது. குலதெய்வத்தை கட்டிட்டான் பாம்பா, மொதல் வார்த்தை, சார் குலதெய்வத்தை கட்டிட்டான் எல்லாமே முடிஞ்சு போச்சும்பா. ஒரு மனிதனை ஒரு மனிதனுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் கற்பனை உலகத்தில் நிறைய பேர் வாழ்கிறான். எதிர் வீட்டுக்காரனை தாண்டி நீங்கள் நல்ல ஒரு சட்டையை போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா, இல்லை திடீர்னு ஒரு கார் வாங்கிட்டீங்க அப்படின்னாவே இவன் வந்து நாம் எப்படி கார் வாங்குறது அந்த எண்ணத்துக்கு அவன் போகிறதில்ல. இந்த காரை எப்படி ஓடாமல் தடுக்கிறதுன்னு ஒரு கோயிலுக்கு போகிறான். சரிங்களா?
கரண்ட் போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சான்னு எட்டி பார்க்கறது தானே.
ஆ பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான் தான் பார்க்குறான். நம்ம வந்து கலியுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், வேறு வழியே இல்லை, அப்படி தான் பண்ணி ஆகணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த உறவு முறைகள் வீணாக போனதுக்கு காரணமே இது போன்ற காரணங்கள் தான். நிறைய அரைகுறை ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கான், அரைகுறை குறி சொல்கிறவன் நிறைய பேர் இருக்கான். இவன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, கணவனுக்கும் மனைவிக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் கணவன் உடல்நிலை கோளாறு காரணமாக ஒரு ஒரு வருஷமாக நல்லா ஆக்டிவாக இருந்தார். திடீர்னு வைத்திய செலவு போயிட்டே இருக்கு. வைத்திய செலவெல்லாம் போனதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் வந்து குறி சொல்கிறாராம், விபூதி கொடுத்தாருன்னா சரியாயிடுமா வாங்கன்னு கட்டாயப்படுத்தி அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போன உடனே அங்கே உக்காந்தாங்க. என்னம்மா விஷயமா வந்திருக்கீங்கன்னு. எங்கள் வீட்டுக்காருக்காக பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். வீட்டுக்கார் எங்கே? அவர் வர்ற நிலைமையில இல்லைங்க. உடனே இவர் குறி சொல்கிறவர் அப்படியே விளக்கெடுக்கிறாரு, பார்க்குறாரு. உன் வீட்டுக்காரன் பொம்பளை சகவாசத்தில் இருக்கான், சம்பாதிக்கிற பணமெல்லாம் அங்கேயே போகுது, உன் வீட்டுக்காரன் சரியில்லைன்னு. என்ன காரணம்னா, குறி சொல்கிறதுனா என்ன? குறிப்பு அறிந்து சொல்வது. பொன்பளை தனியாக வந்திருக்கா, அப்போ புருஷன் சரியில்லை போல இருக்கு.
சரி, அப்படி நினச்சிக்கிட்டு சொல்றதா
ஆனால் அவனுடைய ஜட்ஜ்மெண்ட் அந்த இடத்துல தப்பு,
தப்பா போயிடுது. அவரு வீட்டுல முடியாம படுத்திருக்காரு.
படுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா போனது புருஷன் நல்லா இருக்கணும், வைத்திய செலவுலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக தான். இவர் இதை சொன்னதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு கேட்டால், ஒருவேளை இப்படி இருக்குமோன்ற சந்தேகத்தில் இந்த அம்மா வந்துச்சு.
இருக்குமோ வேற பிரச்சனை.
அதுக்கு பிறகு ஹைதராபாத்தில் அட்வொகேட் குரூப் ஒன்று ஒருத்தங்க இருக்காங்க, இங்கே சென்னையில் மகேஷ்னு சொல்லிட்டு, இவர்களுடைய அந்த தொடர்புக்கு உண்டான ஒரு குடும்பம் அவங்க. அவங்க மூலமாக எங்கிட்ட வந்தாங்க. நான் பார்த்த உடனே அப்படியெல்லாம் போகாதீங்க. இவரே ஒரு வருஷமாக வீட்டில் படுத்திருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, இவர் எப்படிங்க இன்னொரு லேடிகிட்ட இருப்பார்? அவன் ஏதோ தப்பாக சொல்லிட்டான், அதை கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன பண்ணோம்னா ருண சத்ரு ரோக நிவர்த்தி பூஜை அப்படின்னு ஒரு பூஜையை செய்து அதற்குண்டான எந்திரம் கொடுக்குறோம். அந்த எந்திரம் கொடுத்ததுக்கு பிறகு என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிடுறார்.
ம்.
புரியுதுங்களா?
ஆரோக்கியமாயிடுறாரு. ம்.
நல்லாயிடுறார்.
ஆ.
இதுதான். அப்போது மற்றவங்கள் வந்து வாழக்கூடாது அப்படின்றதையும், மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அது நமக்கு வருமானம் அப்படின்ற எண்ணமும் இப்போ வந்து மாறி போயிடுச்சு. இப்போ கட்டுறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் நம்ம நான் சொன்ன பாருங்கள், ஒருத்தரை வந்து பிடிக்கல அப்படின்னாவே ஒரு மந்திரவாதிகிட்ட போகிறான். அந்த மந்திரவாதி வந்து ஒரு உண்மையான நல்ல ஆன்மீகவாதியாக இருந்தால் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தெய்வத்திற்கு கட்டுப்பட்டு எப்பா உங்ககிட்ட உண்மையில மரியாதை வெளில போ அப்படின்னுவாங்க. ஆனால் அவன் காசுக்கு ஆசைப்படுறவனா இருந்தான்னா என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டு மந்திரம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து காலை கட்டு, உச்சந்தலை கட்டு, நாடியை கட்டு, நரம்பை கட்டுன்னு சொல்லி அது சில ஒரு சரத்துக்கள் வந்து வரும். அப்படி வரும் பொழுது என்ன பண்ணோம்னா, என்னுடைய எதிரிக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ஆணாக இருந்தால் ஆணை கட்டு, பெண்ணாக இருந்தால் பெண்ணை கட்டு. என்னுடைய எதிரிக்கு யார் குலதெய்வமோ அந்த குலதெய்வம் இவனுக்கு உதவி செய்ய முடியாமல் இவனை கட்டு. இப்படி தான் வருமே தவிர குலதெய்வத்தை கட்டு, குலதெய்வத்தை கட்டுறதுக்கெல்லாம் நீ எவனும் பிறக்கலை, எந்த தெய்வத்தையும் கட்டுறதுக்கு எவனும் பிறக்கலை. ஆனால் அந்த தெய்வம் இவனுக்கு உதவி செய்யாமல் இவனை கட்டு, இதுதான் இருக்கு. இதை வந்து நல்ல வழி, இது தீக்குச்சி தான், நீ விளக்கேற்றுறதுக்கு தான் பயன்படுத்தணும், அதை நீ வந்து வீட்டை கொளுத்துறதுக்கு பயன்படுத்துகிற. ஆனால் அப்படிப்பட்ட மாந்திரிகர்கள் இன்றைக்கு நல்ல நிலையில் வாழ்வது இல்லை. இதெல்லாம் நான் பார்த்த உண்மைகள். ஒருவேளை அப்படி கட்டிட்டாங்க, என்ன பண்ண முடியும்? சித்தர்கள் வந்து எப்படி வந்து ஒரு காயின் இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? கட்டு போடும் மந்திரம், கட்டு அறுக்கும் மந்திரம், அறுக்கும் மந்திரம். அப்போ எங்கள்கிட்ட வருவாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம், அறு அறு கட்டை அறு, இன்னாருக்கு இன்னார் போட்டால் கட்டை அறு போட்டுட்டு இனிமேல் அவங்க செய்யக்கூடிய பாதிப்புகள் உங்களை த வந்து அண்டாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பாதுகாப்பு ரட்சையை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கறது. அதை தவிர சின்ன சின்ன பொருட்கள் நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சில பொருட்களை கொடுப்போம். ஏரிழஞ்சலுடைய குச்சி அது நாங்கள் கொடுப்போம். அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்கம்மா, அது எதுவுமே இல்லை, இந்த பாதுகாப்பு ரட்சையை நீ வச்சுக்கோ, உனக்கு அது மாதிரியான பிரச்சனைகள் வராது. இதுதான் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த டிவியை பார்த்தேன், யூடியூப்பை பார்த்தேன், கருங்காலியை வாங்கி போட்டேன், கருங்காலி கருங்காலிலாம் போடாதீங்க. என்ன விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கருங்காலி ஆகாது, மேஷ ராசிக்காரங்களுக்கு கருங்காலி ஆகாது. இது இது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்கள் ஒரு சில லக்கணக்காரர்களுக்கு கருங்காலி ஆகாது. சில பேருக்கு போட்டுட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இருக்கும், கோடி கோடியாக பணம் இருக்கும். என்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்குது சார், அப்புறம் ஏங்க என்கிட்ட வந்தீங்க? நிம்மதி இல்லை சார். மொதல் வேலையை அந்த கருங்காலியை தூக்கிட்டு போய் கோயிலில் போட்டு வாயாம.
நமக்கு எது தேவையோ அதை தெளிந்து அறிந்து ஆராய்ச்சி செய்து இது தேவைன்னா அதை போடணும். இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, அதெல்லாம் கிடையாது, இன்னொரு பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு அவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக உட்காந்து சாப்பிட்டானா நெஞ்சில் தான் நிற்கும். அப்புறம் அது செரிமானம் ஆகிறதுக்கு ஓம வாட்டர் குடிக்கணும்.
Holidays adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.